வெறும் மூணு பொருள் இருந்தால் மட்டும் போதும், வாயில் வச்சதும் கரையிற மாதிரியான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்காக ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை மிதமான சூட்டில் பொறுமையாக வறுத்துக்கோங்க. நிறம் மாற தேவையில்லை. ஓரளவுக்கு பொட்டுக்கடலை சூடேறினா மட்டும் போதும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே ஃபைன் பவுடராக ஈஸியாக அரைச்செடுக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதை இப்போது கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். நம்ம பொட்டுக்கடலை அளந்த அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு வெல்லம், ரெண்டு கப் அளவு தண்ணி விட்டு வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. பாகுபதம் பார்க்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். தூசு துரும்பு நீக்கத்தான் இந்த ஸ்டெப் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போது வெல்லம் முழுமையாக கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம். நம்ம ஆற வச்ச பொட்டுக்கடலையே ஜாரில் போட்டு ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் அளவு பால் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். பால் பவுடர் முழுக்க முழுக்க ஆப்ஷனல். இது சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து ஒரு தடவை ஃபைனாக அடிச்சுக்கோங்க. இப்போது கடாயில் கால் கப் அளவு நெய் விட்டுக்கலாம். இது கூடவே கால் கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெய்யில் மாவு முழுசாக மிக்ஸ் ஆகி வறுபடணும். இப்போது அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். வெள்ளை தண்ணியை மூணு பாகமாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி கரண்டியை வச்சு கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கட்டிகள் எதுவும் ஃபார்ம் ஆகாது. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மீதம் இருக்கிற வெள்ளை தண்ணியை உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கவனமாக மிக்ஸ் பண்ணுங்கள். இது இப்போது ரொம்ப சூடாக இருக்கும், மேலே படாமல் கவனமாக மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம்னா இதில் நீங்கள் தாராளமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி எந்த கலரும் ஆட் பண்ணல. இது நேச்சுரலாகவே பார்க்குறதுக்கு அப்படியே ஹல்வா மாதிரி இருக்கும். இது பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. பத்து நிமிஷத்துலேயே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோதான், அழகாக கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு விருப்பம்னா இது கூட நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே ப்ளைனாக சர்வ் பண்ணுறேன். எங்கள் வீட்டு குட்டீஸ் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தால் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.